Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் சேலுக்கு இருக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே எனக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்ட ஒவ்வொரு இடத்துல இருக்குது. நீங்கள் லாட்டாக எடுக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இருந்து தான் வந்துட்டு வரும். நீங்கள் ஒரு பேர் ரெண்டு பேர்னால் வந்துட்டு மோஸ்ட்லி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடியது என்னென்ன புறாக்கள் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணலை. இதில் வேணுன்றதை நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. ரேட்டோட மென்ஷன் பண்ணி வேணால் போடுறேன் இந்த வீடியோவை, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்து முஸ்கி பேர் ஆயிரத்தி இரநூறுவா தான். டைகர் ப்ளஸ் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆஷ் கலர் மாதிரி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு. இந்த ஷார்ட்டின்னு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும், ஓகேங்களா? ப்ரீடிங் பேர் ஆல்ரெடி கிளச் எடுத்ததுக்கான ப்ரூஃப் இரு இருக்குது, ஓகேங்களா? இது ஷார்ட்டின்னு மேல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மார்க்கிங் இருக்காது, சு அப்படின்னா சுழி இருக்காது, ஓகேங்களா? ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரரூபானா கொடுத்துடலாம். அதே மாதிரி சிராஜ் ப்ரீடிங் பேர் தான். எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம ப்ரீடிங் பேரை தான் போட்டிருக்கோம். சிராஜோட ரேட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு அப்படின்னா கொடுத்துடலாம். டெலிவரி மோஸ்ட்லி எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது, அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போது உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் தாராளமாக என்கிட்ட கேட்கலாம். டிஸ்பிளேவில் தெரியக்கூடிய நம்பர்லேருந்து தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இது ஆயிரத்தி நானூறுரூவா வரும். ரேட்டு மோஸ்ட்லி ஒவ்வொன்றுத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். நீங்கள் ஒரு அஞ்சு பேரை எடுக்கும் பட்சத்தில், ஒரு நாலு பேரை எடுக்கும் பட்சத்தில் குறைச்சி கொடுக்கலாம். Silky fantail breeding pair rate வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. நல்ல ஒரு கலரில் இருக்கக்கூடிய பேரு. மோஸ்ட்லி நிறைய பேர் என்கிட்ட சில்கிலாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது கட்டிங் மொதினா நல்ல மார்க்கிங்கில் இருக்கக்கூடியது, சைஸும் நல்ல சைஸு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம். அதை விட குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னா ஒரு நூறுரூவா குறைச்சி கொடுக்கலாம். படாங்கு ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு. பிளாக் கலரு மேல் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். அந்தாண்ட சைடில் இருக்கிறது மேலு, இந்தாண்ட சைடில் இருக்கிறது ஃபீமேலு. முஸ்கி சாண்டில் கலரு, நல்ல ஷேக்கிங் இருக்கக்கூடியது, மார்க்கிங் இருக்கக்கூடிய பேரு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நானூறு அப்படின்னா கொடுக்கலாம். நல்ல ஷேக்கிங்கு மார்க்கிங் இருக்கக்கூடிய பேர்டு, ப்ரீடிங் பேரு. இது கட்டிங் மொதினா அர்ஜென்டினா மொதினாவுக்கும் மிக்சிங் ஆகி நிறைய சிக்குகளை பொறிச்சிருக்கு, ஓகேங்களா? இது ப்ரீடிங் பேரு. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுனா கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அல்மண்டு மேலு, சாண்டில் ஃபீமேலு, முஸ்கி, நல்ல ஷேக்கிங் பேர்டு ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பேர்டும் கூட. ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். குறைச்சி கண்டிப்பாக கிடைக்காது அந்த பேர் மட்டும். இது ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா வரும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு ப்ளஸ் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஹைப்ரிட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தார். இது நம்ம நண்பர்கிட்ட தான் இருக்குது. ப்ரீடிங் பேர் ஓகேங்களா. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு பிளாக் ஐயில் இருக்கக்கூடியது, மேல் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஐயில் இருக்கக்கூடியது. இது கேட்டு, இது ஃபீமேலுங்க, அடல்ட்டு தான். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டது, ரொம்பவே சாஃப்ட் கேரக்டர் ஓகேங்களா. ரொம்பவே சாஃப்ட் கேரக்டர்னால் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் கேரக்டரு. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரரூவா வரும். அதே மாதிரி இந்த அடல்ட்டு இல்லாமல் கிட்டன்ஸும் நிறைய இருக்குது ஓகேங்களா. அதோட ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ஆறாயிரரூபா வரும். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.